எங்க ஊர்ல மழை இல்ல. டவர் கிடைக்கல அக்கா. Okay. Sajan bro hi. 10th like. இரவு நமஸ்காரம் சிஸ்டர். வணக்கம் வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க சஜன் ப்ரோ. நம்ம வீட்டில் இன்னைக்கு புளி சாதம். ப்ரோ எங்கே காணவில்லை வந்துட்டாரு.
சமி சாப்பிட்டாச்சு மேடம். Okay super, thank you.
Okay சூப்பருங்க. என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. உடல்நிலை எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா? சிவகாசிக்கு வந்துட்டீங்களா? இன்னும் வரலையா?
சதீஷ் இங்கேயும் இல்லை, நாகலாபுரம். சூப்பர்.
நாகலாபுரத்துல இருக்கா சதீஷ் ப்ரோ? ஆ
டியூஷன் முடிந்து விட்டதா சிஸ்டர்?
இன்னைக்கு டியூஷனே இல்லைங்க.
நீங்கள் டியூஷனே இல்லைங்க.
இல்ல 2 பேருமே என்னன்னு தெரியல, ஹோம் ஒர்க் கொடுக்கவே இல்லை இன்னைக்கு.
சூடான குசுக்கு இட்லி, சூடான குசுக்கு இட்லி.
சஜன் ப்ரோ ஏ ஏ வேணாம். சௌரிஷ் இந்நேரம் ஃபோனு கீழே விழுந்திருக்கும்பா. இப்போ போடு போ.
கமெண்ட்.
டவர் கிடைக்கல அக்கா. அதுக்கு அடுத்தது இங்க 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 தான் அவன் ANU SEKAR ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ண போறேன் பாய்.
Okay okay.
Okay okay சரிப்பா, பரவாயில்ல. இனி இரவு வணக்கங்கள்.
சமையல் சாரி சமையல் செய்ய போகிறேன், நாளை சந்திப்போம். Okay okay bye.
Okay bye. Super செஞ்சு சாப்பிடுங்க.
Sakthivel hi அக்கா.
ஹாய் வணக்கம். இனி இரவு வணக்கம் சக்தி ப்ரோ. வாங்க வணக்கம்.
சதீஷ் எங்கே ஊர் எப்போ? எங்கே ஊர் எப்போ?
கண்டிப்பா வாய்ப்பு இல்லை சகோ. கௌஷிக் சௌரிஷ நீ ஸ்கூல்ல தூங்குனியா? சௌரிஷ் ஸ்கூல்ல தூங்கு. ஆ அதனால நீ இவ்வளவு நேரம் நீ ஆட்டம் போட்டுக்கிற. நீ ஸ்கூல்ல தூங்கிட்டு வந்துடுறா சாரு.
மேக்ஸிமா ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா?
ஹாய் மேக்ஸிமா சிஸ்டர் வணக்கம். இனி இரவு வணக்கம். நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சிரிப்பே சௌரிஷ் அது எப்படி தெரியுமா? அவங்க வந்து டிஃப்ரெண்டாக.
அக்கா நீங்கள் என்ன ஊர்?
நாங்கள் வந்து விழுப்புரம். விழுப்புரம்.
விழுப்புரம்.
நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. லைக் பண்ணீங்களா சொல்லுங்க ஃபர்ஸ்ட். மேக்ஸிமம் லைக் பண்ணீங்களா? லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க. வேணாம் வேணாம் அடிக்கிற.
படு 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 படு.
போர்வை எடுத்து போ. போர்வை எடுத்துட்டு போ.
சதீஷ் ப்ரோ, குழந்தைகள் ஒரே சந்தோஷம், இன்பம் போல் இருக்கிறது. எப்பயுமே தாங்க ரொம்பவே சேட்டை சேட்டை அனர்த்தம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாத அளவுக்கு பண்ணுவானுங்க. சதீஷ் ப்ரோ படிங்க. யார் லைக் பண்ண?
குழந்தைகள் ஒரே சந்தோஷம், இன்பம் போல் இருக்கிறது. எஸ்.
ம்.
சதீஷ், யார் லைக் பண்ணுறது? உங்களையா உங்கள் சேனலையா? இரண்டையுமே.
ம்.
அக்கா, நான் 11வது லைக்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. மேக்ஸிமம் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. யார் நோட்டது? கம்மி புதுசா இருக்க கொடுத்துருக்காங்களா? கம்மி அந்த நோட்டு முடிஞ்சிச்சு. புதுசாக கொடுத்துருக்காங்க நோட்டு.
சௌரிஷ். சௌரிஷ் ஹோம்ஒர்க் நோட் அது கொண்டு போய் ஹோம்ஒர்க் போட்டிருக்காங்க பாரு.
கரெக்டா படி என்ன? ம், சௌரிஷ் தான். அழகா எழுதிருக்காங்க. சௌரிஷ், சௌரிஷ், சௌரிஷ் ஹோம்ஒர்க், சௌரிஷ் ஹோம்ஒர்க் நோட்டு. பேக்கில் வை சவையா, சௌமா பேக்கில் வை. அதுல என்ன ஹோம்ஒர்க் இருக்குதா பாரு.